மாயவரத்துக்கு போனோம். இப்போ நான் தரங்கம்பாடியில் இருக்கேன். அதான் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னடா ஒரு காட்டுப்பகுதியில் உட்காந்துக்கிட்டு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 200 கிராம மக்கள் இந்த ட்ரெயினுக்காக காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாங்க, தரங்கம்பாடி டு மயிலாடுதுறை ரயில் சேவை 1923ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த ரயில் சேவை சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் 1986ஆம் ஆண்டு இந்த ட்ரெயினை நிப்பாட்டிட்டாங்க. காரணம் இன்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக்கு எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க டோட்டலாக. ஸோ இப்போ மறுபடியும் அந்த ட்ரெயினை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல நூற்றுக்கணக்கான போராட்டங்களுக்கு பிறகும் கூட இது வரைக்கும் ட்ரெயின் வந்த பாடில்லை. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றம் மட்டும்தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுனாக்கா தரங்கம்பாடியில் ஆரம்பித்து tharangambadi, thillaiyaadi, thirukadaiur, akkur, sembanarkovil, mannampanthal, Mayiladuthurai வழியாக வந்துட்டு இந்த ட்ரெயின் சேவை தொடர்ந்து இருக்கு. இது வந்துட்டு நிறைய பயன்களை வந்துட்டு கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், அந்த வியாபாரிகளாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு நிறைய சேவைகளை இந்த ட்ரெயின் வந்துட்டு கொடுத்துருக்கு. ஸோ அப்போ இங்கேருந்து உப்பு, கருவாடு, மீன், வேர்க்கடலை இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த ட்ரெயின் வந்துட்டு பயன்பட்டுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா டச்சுக்காரர்களுக்கு நிறைய சம்பாரித்து கொடுத்ததும் இந்த ட்ரெயின் தான் சொல்லணும். அதுக்கப்புறமா ரெவென்யூ அதிகமாக கிடைக்காத காரணத்தினால இந்த ட்ரெயினை வந்துட்டு நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இன்றளவும் அது ஒரு கனவாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் ஒரு தடையாவது அந்த ட்ரெயினை பார்த்துட மாட்டோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ TR Rajendran sir இயக்கியிருக்கிற ஒரு படம் வந்துட்டு ஒருதலை ராகம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பழைய ட்ரெயின் ஓடின புகைப்படத்துலேருந்து அந்த படம் ஃபுல்லாகவே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த ட்ரெயின் ட்ராக் எல்லாமே எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த படத்தை நீங்கள் பார்க்கலனாக்கா கண்டிப்பாக பாருங்கள். இப்போதைக்கு எங்கெங்கேயும் மெட்ரோ ட்ரெயின்லாம் போடுறாங்க மெட்ராஸில். நமக்கு மெட்ரோ ட்ரெயின்லாம் தேவையில்ல, சாதாரண ஒரு டீசல் இன்ஜின் ட்ரெயின் விட்டாலே போதுமானது தான். பட் கண்டிப்பாக ஒரு நாள் வந்துட்டு இந்த ரூட்டுக்கு ட்ரெயின் வந்தே ஆகுன்றதில் கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே நம்பிக்கையாக இருக்கோம், ரொம்பவே காத்துக்கிட்டு இருக்கோம் தான் சொல்லணும். இன்றளவும் ஒரு சில ஆதாரங்கள் வந்து அழிக்கப்படாமல் இருக்குது. அதாவது மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பல போராட்டங்கள், மக்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சதுனால ஒரு சில ஆதாரங்கள் இன்றளவும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஆதாரங்களை இப்போ நம்ம வரிசையாக போய் பார்க்கலாம் வாங்க. இது ட்ரெயின் போன வழி தடங்கள், இது அதுக்காக கட்டப்பட்ட அந்த அணைகள் தான் இது. ஸோ இதுக்கு இடையில தான் வந்துட்டு ட்ரெயின் போயிருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா எண்ட் ஆஃப் the tharangambadi. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தரங்கம்பாடி பீச் வந்துடும். தரங்கம்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருந்தது, இதுக்கப்புறம் இருந்திருக்கு. ஸோ இதுக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் கேஸ் இருக்குது, கேஸ் கம்பெனி. அப்புறம் porayar தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இப்படியே போனோம்னாக்கா porayar railway station வரும். ஸோ அங்கேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா tbml college இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தவசமுத்து நாடார் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது.
அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போனீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் thillaiyaadi தான் அதுக்கப்புறம் ஸ்டாப்பிங்கு. ஸோ thillaiyaadiக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே thillaiyaadi வழியாக போனோம்னாக்கா thirukadaiur போயிடும். thirukadaiyurல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது, அதாவது நல்ல தண்ணி கிணறு. அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே தரங்கம்பாடியில் தான் ஏதோ ஒரு தண்ணி தொட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் இந்த தண்ணி தொட்டிக்கு வந்துட்டு தண்ணியை வந்துட்டு ஃபில் பண்ணுவாங்க, நல்ல தண்ணியை. ஸோ இங்கெல்லாம் உப்பு தண்ணியாக இருக்குன்றதுக்காக இந்த தண்ணியை தான் குடி தண்ணீராக மக்கள் வந்துட்டு உபயோகிச்சிருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்லேருந்து வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் வரைக்குமே வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு ட்ரெயின் போயிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த வழியால் எந்த பக்கம் போயிருக்கு, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கே ரொம்ப நாள் தெரியாமல் தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை தேடி தான் இப்போ பயணிக்க போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வாங்க. எந்தெந்த ரூட்லலாம் ட்ரெயின் போயிருக்கு, எதுக்கு பின்னாடிலாம் இருக்குது, இப்போ வரைக்கும் அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கா அப்படின்றத உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடம்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் எல்லாருமே வந்துலாம் பார்த்துட முடியாது. அதுக்காக தான் நம்ம எப்படியும் வந்துட்டு களமிறங்கி கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் போகிற இடத்துலேயே நிறைய இடையூறுகள் நிறையவே இருந்துகிட்டு தான் இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து தான் நாங்களும் போயிட்டு இருக்கோம்.
இதே பகுதிக்கு மீண்டும் ரயில் சேவை தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கள நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கிற இந்த இன்டர்நெட் வேர்ல்டில் இந்த மாதிரியான சில வீடியோ பதிவுகளும் ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆதாரபூர்வமான ஒரு வீடியோ வெளியிட்டு யாரும் பார்த்ததில்லை. அதற்காக ஏற்படுத்தப்பட்ட முதல் முயற்சி தான் இது. நமது முயற்சி மேலும் தொடரும்.
இந்த ஏரியா கிட்ட தான் வந்துட்டு ஸ்டேஷன் இருந்திருக்கு. அதுக்கான தடயங்கள் ஒன்று கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த ரயில் சேவை மட்டும் வந்துச்சுனாக்கா இப்போ உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும், ரொம்ப லாபகரமாக இருக்கும். அந்த ட்ரெயினுக்கு கூட நல்லா வந்துட்டு ஒரு ரெவின்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா இப்போ இருக்கிற போக்குவரத்து சேவைக்கும் சரி, ஒரு டாடா ஏசி எடுத்தாலும் சரி, ஸோ இப்போ இருக்கிற பொருளாதார வசதிக்கு இதெல்லாம் ஈடுபடுத்தவே முடியாது. ஸோ ட்ரெயின் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு அந்த ட்ரெயினுக்கும் ரெவென்யூ கிடைக்கும், மக்களுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைன்றது தான் உண்மை. தரங்கம்பாடியிலேருந்து மயிலாடுதுறைக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு 15 ரூபா, அங்கேருந்து வரத்துக்கு 15 ரூபா, ஆக மொத்தம் 30 ரூபா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர். 30 கிலோமீட்டரில் போகிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 50 நிமிஷம் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிடும்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்டாப்பிங்லேயும் நிப்பாட்டி பல இடையூறுகளை சந்தித்து போகிறதுக்குள்ளார 1 மணி நேரம் ஆகிடும். அதே போல் வரத்துக்கு ஒரு 1 ஹவர் ஆகிடும். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னாக்கா மக்களுடைய டைமும் வந்துட்டு நிறைய வேஸ்ட் ஆகுது, மணியும் வேஸ்ட் ஆகுது. இதெல்லாம் பார்க்குறவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா பைக் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு பஸ்ஸில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இப்போ வந்துட்டு பைக் வாங்கிட்டு ஒரு 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோலில் போட்டாக்க நம்ம நினச்ச இடத்துல நிப்பாட்டலாம், நினச்ச இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணி போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இப்போ அங்கேருந்து மெட்டீரியல் ஏதாவது எடுத்துகிட்டு வரணும்னா கூட அவங்க வந்துட்டு பைக்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, இல்லை ஒரு டாடா ஏசி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரெயின் வந்துச்சுனாக்கா அந்த 30 கிலோமீட்டருக்கும் எவ்வளோ ரூபா சார்ஜ் பண்ணுவாங்கனாக்கா மேக்ஸிமம் ஒரு 8 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து போகிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இன்னும் வந்துட்டு நமக்கு பெஸ்ட்டாக தான் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குட்ஸ் கேரியர் நம்ம வந்துட்டு எவ்வளோ ஜாமான் வேணாலும் அதில் வந்துட்டு பார்சல் வேணாலும் பத்திரப்படுத்தி எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ எங்கள் கைக்கெல்லாம் இங்கே வர பொருளெல்லாம் வந்துட்டு பத்திரமா வருதா அப்படின்னாக்கா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னாக்கா உடையும் பொருள்னு எழுதி வச்சிருந்தாலே அது உடஞ்சி தான் வருது. அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எவ்வளோ முன்னேற்றங்களை சந்தித்த எங்களுடைய கிராம மக்கள் இந்த ட்ரெயினுன்ற ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்பவே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டும்தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்ன்றதுல நாங்கள் எந்த ஒரு நம்பிக்கையும் இழக்காமல் இருக்கோம். இந்த வழியில் போகிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ ரோடு பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோடு அங்கே இருக்குது, அது தெரியுதுங்களா? அதுதான் மெயின் ரோடு. ஸோ இதுக்கு இடையில கிராஸ் பண்ணி போக முடியாது, மழை தண்ணி போயிட்டு இருக்குது. இங்கெல்லாம் ஒரே கருவக்கடாக இருந்துட்டு இருக்குது. சின்னோண்டு கால் பதிக்கிற அளவுக்கு தான் இடமே இருக்குது. எல்லா இடமுமே அப்படி தான் இருக்குது. நம்ம போகிற இடம் எல்லாமே அப்படி தான் இருக்குது. டைம் வேறு ஆக ஆக பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் அப்படியே இருட்டி போயிடுது. பல விஷ ஜந்துக்கள்லாம் இந்த பக்கம் நடமாட்டத்துக்கு வரத்துக்கான நேரம் கூட நெருங்கிடுச்சுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோழி கடையோட அந்த இறைச்சி அதெல்லாம் கூட இங்கே தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்த எந்த அளவுக்கு வந்துட்டு நாசம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாசம் பண்ணுறதுக்கு தயாராகவும் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு எதுக்கு தான் சுடுகாடு இருக்குது, அதாவது porayar மயான காடு. ஸோ உங்களுக்கு அதை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம அப்போதைக்கு அதில் போய் பார்க்கலாம். இப்போதைக்கு இங்கேருந்து நம்ம வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் வாங்க.
ஒரு வழியாக நம்ம வந்து மெயின் ரோட்டுக்கு நடந்து வந்துட்டோம். porayar தாலுகா ஆஃபீஸ் ரோடு, அந்த ரூட்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். ஸோ இப்படியே நேராக போனோம்னாக்கா தரங்கம்பாடி பீச்சுக்கு போயிடலாம். ஸோ இந்த இடத்துக்கு தான் வந்து தரங்கம்பாடி ஜங்ஷன் இருந்த இடம், தரங்கம்பாடி சந்திப்பு. இப்போ நம்ம போன இடம் கூட அது இங்கே தான் இருக்குது. இருங்க அப்படியே காட்டுறேன். இந்த இடம் தான் நம்ம உள்ளார நடந்து போன இடம். இந்த இடம் இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போனோம், இந்த எண்டு வரைக்கும் போனோம். ஸோ ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஸோ இதே போல் போகிற இடமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்துட்டு போய் ரிசர்ச் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த தரங்கம்பாடியிலேருந்து பொறையாருக்கு போகிற ரூட்டுக்குள்ளார நிற்கிறோம். இப்போ அந்த லாஸ்ட்டு எண்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த பக்கம் போனாக்கா காரைக்கால், இந்த பக்கம் போனோம்னாக்கா சீர்காழி, சிதம்பரம், சென்னை அப்படியே போயிடலாம். அதுக்கு அந்தாண்ட கட் பண்ணி போனால் மயிலாடுதுறை.
porayar ஜங்ஷனுக்கு போக போகிறோம். அதாவது தரங்கம்பாடியில் எடுக்கிற ட்ரெயின் பொறையாரை கிராஸ் பண்ணி போகிறதுக்காக இங்கே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. இதுதான் பொறையாரோட கிராசிங் பாயிண்ட்டு. இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த காத்தாஞ்சாவடி புதுசாக ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த பாலம் கூடவே ரொம்ப வருஷத்து பிளான்.
இப்போ தான் அது வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ தான் கட்டி முடித்து திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பாலம் கூட சூப்பராக இருக்குது. ஸோ அந்த பாலத்துக்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம tharangambadi to Mayiladuthurai train வந்துட்டு கிராசிங் இருக்குது. இந்த மரம் கூட வந்து இதே இடத்துல இதே லொக்கேஷனில் உள்ளது தான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற பழைய ஃபோட்டோ வந்து இந்த லொக்கேஷனோட மெர்ஜ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு அது வந்துட்டு மெர்ஜ் ஆகுது அப்படின்றத பார்த்தோம்னாலே நமக்கே தெரியும். இன்றைக்கும் கூட அந்த வழியாக தான் ட்ராக்கு போகிற மாதிரியான ஒரு பாதை அமைப்புகளும் கூட இன்றளவும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ நமக்கு ஒரு பயன் தரும்ன்ற ஒரு நம்பிக்கையோட மீண்டும் இந்த வீடியோ தொடரும் என்று கூறிக்கொண்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் மகேஷ். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.